மக்களே, குடமிளகா வந்து நான் வந்து எக்ஸ்ட்ராவாக வாங்கிட்டு வந்துட்டேன். அதை வச்சு என்ன பண்ணணும்னு எங்கள் அத்தை ஐடியா பண்ணாங்க. அதை வச்சு முட்டை பொரியல் தான் பண்ண போகிறாங்க. அதை தான் பார்க்க போறீங்க வீடியோ. ஓகேவா?
ஓகே, இதான் வெங்காயம்.
ம்.
வெங்காயம்,
என்ன செய்ய போற?
குடமிளகாவும் முட்டையும் பொரியல். இப்போ கடுகு போட்டுக்கிறேன்,
கடுகு போட்டாச்சு.
உளுத்தம்பருப்பு போட்டுக்கிறேன்.
அப்படியே திரும்பி இங்க ஒருத்தனை பாருங்க, மண்டையும் ஆளையும் பாரு.
சரி சரி சரி, அப்புறம் எதுக்கு நீ அங்க போற அவன்கிட்ட? ஏழாம் பொருத்தமா இருக்கு. சீரகமும் போட்டேன். கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம் போட்டிருக்கேன்.
இதோ இது எடு, இது வச்சு இது எடு, இந்த பாரு.
வேற
அவ்வளோ. இதை போட்டு வதக்கணும்.
எதை போட்டு வதக்குற?
வெங்காயம் வெங்காயத்தை போட்டு வதக்கிட்டு அடுத்தது குடமிளகா போட்டு வதக்கணும்.
இவ்வளவு நேரமா
ஆ அது என்ன காய வேண்டாம் இவ்வளோ நேரமா? சமையல்லாம் பொறுமையாக தான் செய்யணும். உங்கள் அவசரத்துக்குலாம் இங்கே செய்ய முடியாது. பொறுமையாக செஞ்சாதான் நல்லா இருக்கும்.
பாருங்க, என்னை போட்டு ஒருத்தனை டார்ச்சர்
அவனை எடுக்கணுமா?
இல்லை, எடு எடு எடு.
பண்ணுங்க பாருங்களேன். இங்க பாரு, இங்க பாருங்க, வீடியோ எடுக்கிறாரு.
இவரு வீடியோ எடுக்கிறாரு.
என்னை போட்டு டார்ச்சர் பண்றதுக்குன்னே இருக்கு.
தீபன், குடமிளகா போடுறேன்.
போடுங்க போடுங்க.
குடமிளகா போட்டு உப்பு போடுறேன். உப்பு போட்டேன். அப்புறம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள். மிக மிளகாத்தூள் கொஞ்சமாக போட சொன்னேன், காரமாக இருக்கு.
எல்லாத்துக்கும் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் போடு. அடுத்து மல்லித்தூள் தானே. இது பெரிய சமையல்.
ஆ எங்க நீ ஒரு மாதிரி சமைச்சு காமிடி தங்கம் பார்ப்போம். ம் ஜாஸ்தி பண்ணி வைப்பீங்க, உங்களை பற்றி தெரியாது. அப்புறம் அதுக்கு நாங்கள் சுத்தம் பண்ணணும்,
பேசாம இப்ப போடுறியா என்ன? அடுத்து என்ன போட போற?
அவ்வளோதான்.
ம், வதங்கணும்.
அவங்க வதங்கினோட தான் மற்றது போடணும். மற்ற முட்டையை ஊற்றணும், தேங்காய் ஊற்றணும், போடணும், அவ்வளோதான்.
இது என்ன?
கொஞ்சம் எண்ணெய் வதங்க.
இங்க பாருங்க எப்படி எடுக்கிறான் பாருங்க. எடுறா வீடியோ எடுறா, நீ எடுறா.
எடு எடு, அப்பா எடு, அப்பா எடு.
அவர் எடுக்கிறாரு அடுத்த வீடியோ.
ம் சூப்பர்டா.
மண்டையும் ஆளையும் பாரு. போடா போடா போடா.
சரி சரி, சாதாரணமாக பேசிட்டு ஊற்றி தண்ணி கொஞ்சோண்டு ஊற்றி கொஞ்ச நேரம் வேகட்டும்.
என்னது
அப்புறமா முட்டையை ஊற்ற வேண்டியது.
மல்லித்தலை இதுல போகணுமா? கொடுத்துரு கொடுத்துரு கொடுத்துரு.
இந்த காய்க்கு கொண்டாடி தங்கம் தங்கம்
இருந்துச்சா இல்லையா?
வந்துருச்சு வந்துருச்சு. முட்டை ஊற்ற போகிறேன். ஊற்றவா?
ஆ, எத்தனை முட்டை?
மூணு முட்டை. உடனே பத்து முட்டை வாங்கிட்டு வந்தாங்க ஐயா. அது நாளைக்கு. கொஞ்சோண்டு மிளகுத்தூள்.
அவ்வளோ முடிஞ்சா?
பெரட்ட வேணாமா? பெரட்டிட்டு தேங்காவும் மல்லித்தலையும் போடணும். சாம் மார்க்கெட் மார்க்கெட்டு கடை கிடச்சிட்டு ரொம்ப ஈஸியாக வாங்கி வந்து போட்டுட்டீங்க ஃப்ரிட்ஜில்.
குடமிளகா. ஆ
இது என்ன பண்ணுறதுன்னு யோசனை பண்ணி பண்ணி இப்போ குடமிளகா முட்டையும் போட்டு பொரியல் பண்ணுறேன். வீணா போயிடுமே.
நீயே போயிட்டு வந்துரு நம்ம மார்க்கெட்டுக்கு.
ஆ குடமிளகாலாம் ஒன்றே ஒன்று வாங்கணும். எத்தனை வாங்கிட்டு வர்றது அதுக்குன்ட்டு
ஆ ஒன்று வாங்கினாலும் அதான் விலை.
மலிவாக கிடைக்குதுன்ட்டு.
ஆ
ம்
என்னென்ன பண்றான் பாருங்க. என்னம்மா பண்ற தம்பி? என்ன பண்ணிட்டு இருக்க? அதுக்குள்ள அது போகுமா? ஆ ஆமா ஆமாவா? எப்படா போவோம் அதுக்குள்ள?
ஏன் ஆயா? ஆமா ஆமா ஆம்ல
போயிடுச்சு பாரு. Very good. இது என்னதுப்பா? டம்மு. சரி ஓகே, வச்சு வச்சு போச்சு.
டொம்மு டொம்மு.
ஆரம்பிச்சுட்டான், டம் அடிக்க ஆரம்பிச்சுட்டான். ஐயோ
தீபன் வா
போதும், கூப்பிடுறாங்க கூப்பிடுறாங்க, வா.
வா வீடியோ எடு தம்பி.
இனி போதும் போதும், இப்போதைக்கு அடிக்காத. ஆச்சா
ஆ தேங்காவும் மல்லித்தலையும் போட்டு கடைசியா இறக்க வேண்டியது.
போடுங்க.
சூப்பரான குடமிளகா முட்டை பொரியல் ரெடி.
ம் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்றேன் சூப்பரானவா என்னவான்ட்டு.
ஆ சமைச்சவங்களுக்குலாம் தெரியும் சூப்பரா இருக்குன்ட்டு.
சாப்பிட்டு பார்க்கறவங்க தான் தெரியும்.
உங்களுக்கு தான் அருமை தெரியாது.
ஆ சரி போ, சமைச்சிட்டியா?
ம் யார் வீட்டுக்காவது போய் சமைச்சா ஆ சூப்பரா இருக்குன்னு சொல்றாங்க.
ஆச்சா? நாளை சந்திப்போம். ரொம்ப நன்றி.
ஆமா.
மக்களே, சின்ன டிப்ஸ் ஒன்று சொல்றேன். இந்த பாட்டிலோட ரேட்டு எண்ணெய் வந்து நூத்தி பத்து ரூபா.
எப்போன மாசம் வாங்கினது?
ஆ போன மாசம் எண்ணெய் வாங்கினேன், நூத்தி பத்து ரூபா. சாமி எண்ணெய் இது.
சரி.
இந்த மந்த்து நான் வந்து லூஸ்ல வாங்கினேன் பேக்கெட்ல, அது வந்து வெறும் எண்பது ரூபா தான்.
ஆ
இது போக நான் இதுல வேற எடுத்து வச்சுட்டேன்.
சரி,
அப்ப லாபம் தானே. எவ்வளவு லாபம் பண்ணியிருக்கேன்? முப்பது ரூபா லாபம் பண்ணியிருக்கேன் மக்களே, பண்ணியிருக்கேன்.
முப்பது ரூபா லாபம். இந்த இந்த கேமரா அப்படி நான் சொல்றேன்.
அப்ப நான் குடும்பஸ்தி தானே, சொல்லுங்க.
அதான் அதான் இப்ப உன் பேச்ச கேட்கறதா என் பேச்ச கேட்கறதா நானே சொல்றேன் வீடியோல.
சொல்லட்டும் பாருங்க.
இப்ப இப்ப என்ன இந்த எண்பது ரூபா இது தானே இந்த கதையை நான் சொல்லவா?
ஆமா சொல்லுங்க.
இது நூத்தி பத்து ரூபா பக்கத்துல இருக்க கடை.
ஆமா. ம்
மேடம் எண்பது ரூபாய்க்கு வாங்கினாங்கல்ல, அந்த கடை வந்து இங்கிருந்து அரை கிலோமீட்டரு. சரியா? வர வழியில இவங்க பானிபூரி ஒரு இருபத்தஞ்சு ரூபாய்க்கு சாப்பிட்டாங்க.
ஆமா மக்களே, கம்பல்சரி.
இந்த நிக்கிறான் பாருங்க, இந்த இவன் ஒரு டெய்ரி மில்க் ஒரு பத்து ரூபாய்க்கு சாப்பிட்டான். இப்ப மொத்தம் பெட்ரோல் ஒரு பத்து ரூபா வச்சுங்க, இங்கேருந்து அரை கிலோமீட்டர் நாற்பத்தஞ்சு ரூபா எனக்கு செலவு. நீங்க மிச்சம் பண்ணது முப்பது ரூபா. அதனால அந்த வேலையே வேண்டாம்.
சரி, ஒரு நிமிஷம்.
பக்கத்துல தாத்தா கல்லையே போய் இதை வாங்கிட்டு வாங்க போங்க.